ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைக்க வேண்டும். நோவா ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைப்பதற்கு நோவாவினுடைய வாழ்வில் காணப்பட்ட இரண்டாவது காரியம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிந்தான். கர்த்தர் தனக்கு என்ன கட்டளையெல்லாம் கொடுத்தாரோ அந்த கட்டளையின்படி அச்சி பிசகாமல் அப்படியே செய்தான். பெரிய பேழையை கட்ட சொன்னார். ஒரு என்ஜினியரிங் ஒர்க். நோவா என்ஜினியரிங்காக படித்தார். கர்த்தர் சொன்ன காரியத்தின்படி அப்படியே அவர் செய்து முடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு அஞ்சி நடுங்குவது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதே ஆசீர்வாதம். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படி, எத்தனையோ கட்டளைகள் வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த பூமியிலே நம்மை போல ஒரு மனிதனாய் வாழ்ந்து முடித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்து அவர் பரமேறி செல்ல வேண்டிய அந்த இறுதி கட்டத்திலே ஒரு வார்த்தை சொன்னார். அதைத்தான் இன்று வரை the great commission என்று உலகம் முழுவதும் தியானித்துக் கொண்டிருக்கிறார். அதை குறித்து ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கிறது. மாபெரும் கட்டளை, பேராணை, the great commission என்று சொல்லுவார்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு உபதேசித்தவைகளை எல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவுபரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடே கூட இருக்கிறேன் என்று சொன்ன அந்த மாபெரும் கட்டளை, அந்த கட்டளைக்கு நாம் எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறோம் பாருங்கள்.
கீழ்ப்படிதல் அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைக்க பண்ணுகிறது. ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற மனிதர்களாகிய தேவ மனிதர்களை அவர் ஆசீர்வதிக்க தவறுவதே இல்லை. இன்றைக்கும் காலை வேளையிலும் ஆண்டவரே, நீர் தந்த ஒவ்வொரு கட்டளைக்கும் நான் கீழ்ப்படிய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முதல் உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்கணும். உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்து விட்டால் உலக பிரகாரமாய் நான் செய்கிற வேலையிலே, நான் செய்கிற பணியிலே, என்னுடைய மேல் அதிகாரிகள் கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்கும். ஆண்டவரே, உம்முடைய கிருபையோடு இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து முடிக்க விரும்புகிறேன். அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலே நோவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் என்று வாசித்தோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததல்லவா? ஆண்டவரே, எங்களுக்கும் தினம் தினம் உம்முடைய கிருபை தேவையப்பா. உம்முடைய கிருபை கிடைக்கணும்ப்பா. இந்த உலகத்தில் எங்களுடைய மேலதிகாரிகள், எங்களுக்கு மேல் இருக்கிற தொழிலதிபர்கள், ஆண்டவரே எங்களுடைய வியாபாரங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை எங்களுக்கு இருந்தால்தான் நாங்கள் இந்த வாழ்வை சீராய் வாழ முடியும் அப்பா. உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படுகிற மனதை எங்களுக்கு தாரும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பைபிள் வாசித்து தியானித்து உம்முடைய கட்டளைகளை கைக்கொள்ள உதவி செய்தார். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே. ஆமென், ஆமென்.